நாகை மாவட்டம் திருக்கடையூரில் தகனம் செய்யப்பட்டது. சென்னையில் பொறியாளராக பணிபுரிந்து வந்த வினோதினி கடந்த தீபாவளி அன்று காரைக்காலுக்கு சென்றுவிட்டு திரும்பும் போது சுரேஷ் என்பவரால் ஆசிட் வீச்சுக்கு உள்ளானார். இதில் கண்கள் பறிபோன நிலையில் சென்னையில் கடந்த 3 மாதங்களாக வினோதினி சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனின்றி கடந்த செவ்வாயன்று உயிரிழந்ததை அடுத்து அவரது சொந்த ஊரான நாகை மாவட்டம் திருக்கடையூருக்கு வினோதினியின் உடல் கொண்டு செல்லப்பட்டது. பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட வினோதினியின் உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீஞ்சாங்குளம் குளக்கரை மயானத்தில் வியாழனன்று தகனம் செய்யப்பட்டது. பல்வேறு கட்சியினர் உட்பட ஏராளமானோர் திரண்டு இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
நிகழ்ச்சியை கண்டிப்பதற்கு கண்டன வார்த்தைகளே இல்லை என்கிற அளவுக்கு இந்த கொடுமை நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட கொடுமைகள் நாட்டில் இனிமேல் அரங்கேறக்கூடாது. வினோதினியை இழந்திருக்கிற அவருடைய பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் எப்படி ஆறுதல் சொல்வது என்று புரியவில்லை.
5 மணிக்கு இறுதி ஊர்வலமானது ஆரம்பித்து 12:15க்கு மயானத்தை வந்து அடைந்தது. 12:40 மணிக்கு வீர வணக்கம் செலுத்தி உடலானது எரியூட்டப்பட்டது.
மறைந்த வினோதினிக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் கல்லூரி வளாகத்தில் அவர்கள் மௌன ஊர்வலம் சென்றனர்.
பெண்ணு காரைக்கால்லேருந்து இன்ஜினியர் வினோதினிக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த விஷயம் வினோதினியோட முடியறதில்ல, எல்லா கேர்ள்ஸுமே நாட்டில் இப்போ அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணணும். அண்ட் ஒன் மோர் திங், இன்னைக்கு பெண்கள் எல்லாரும் ரொம்ப முன்னேறிட்டு வராங்க. ஆனால் ஒரு பக்கம் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. எக்ஸாம்பிள் நாங்கள் சொல்லணும்னு தேவையில்ல, மீடியாவில் பார்க்குறோம், தினமும் பார்க்குறோம்.
பொறியாளர் வினோதினியின் மீது ஆசிட் வீசிய சுரேஷ் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொலையாளி சுரேஷ் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதுடன் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையைச் சேர்ந்த கப்பல்